இந்த மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு, புதன் அதிபதி. இந்த ஒரு இடத்துல யாருக்கும் உச்சம் இல்லை நீச்சம் இல்லை, சமமாக நடத்துகிற ராசிங்க அது. ஒரு ராசியில் நீச்சம் உச்சம் சொல்லுவோம், அப்படிலாம் இல்லை, சமம். மனதுக்குள்ளே ஒரு லாயரும் இருப்பார், மனசுக்குள்ளே ஒரு பேச்சாளர் இருக்கார், மனசுக்குள்ளே ஒரு திரைக்கலைஞர்கள், அனைத்தும் கலந்த விஷயங்கள் தான். முதல்ல இவங்க எதில் கவனமாக, உறவில் கூட்டு போட்டவர்கள் பாதிப்பைத்தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் கவனமாக இருக்கணும். தொழில், இந்த ராசிக்கு தொழில் சம்பந்தப்பட்டதில் கையில் காசு வச்சுருந்தா காசு கரைஞ்சிரும். வந்த மாதிரி இருக்குது போகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிற ராசி இந்த ராசி தான். இந்த ரெண்டாம் இடம், இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் பார்த்திங்கன்னா குரு உச்சம் பெறுகிறது. தவிர்க்க வேண்டியது முக்கியமான விஷயம் ஒன்றே ஒன்று, அது என்னென்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்வியலில் இருக்கும் சூட்சம ரகசியங்கள், அதில் இவங்களுக்கு எப்பெல்லாம் நல்லது நடக்கும், நல்வினைகள் என்னென்ன, ஒரு சில விஷயங்கள் எப்பவுமே தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அப்போ அது விளக்குவதற்கு என்ன, இல்லை விட்டுறலாமா, கண்டுக்காம விட்டுறலாமா அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். அப்போ உங்களுக்குன்னு இருக்கிற கடவுள் எல்லாத்தையும் லிங்க் பண்ண போகிறேன். இது ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனராக இருக்க போது பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு, புதன் அதிபதி. இந்த ஒரு இடத்துல யாருக்கும் உச்சம் இல்லை நீச்சம் இல்லை, சமமாக நடத்துகிற ராசிங்க அது. ஒரு ராசியில் நீச்சம் உச்சம் சொல்லுவோம், அப்படிலாம் இல்லை, சமம். இது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, தொடர்பு ஏற்படுத்துவது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ராசியை நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆரம்பிக்கும் போது அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும், போக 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 அவ்வளோ வளர்ச்சி ஏறும். மேடை ஏறுவதற்கு முன் ஏறினதுக்கு பின் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கும். திடீர்னு ஒரு சபையில் பேச வாய்ப்பு வரும்போது இவங்க சொல்கிற பாயிண்ட் இருக்குமே, பாயிண்ட்டாக இருக்கலாம், நடிப்பாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், அவ்வளோ இருக்கும். மனதுக்குள்ளே ஒரு லாயரும் இருப்பார், மனசுக்குள்ளே ஒரு பேச்சாளர் இருக்கார், மனசுக்குள்ளே ஒரு திரைக்கலைஞர்கள், அனைத்தும் கலந்த விஷயங்கள் தான். முதல்ல இவங்க எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த ராசிக்காரங்க வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சேர்க்கும் பொழுது கரெக்டான இடத்துல சேர்த்துட்டா ஒன்று பல விதமாக டெவலப் ஆயிரும். அப்போ இந்த சேர்க்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப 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 கவனம். கூட்டு என்ற ஒரு பிஸ்னஸ் தவிர்க்க வேண்டிய ராசி இந்த ராசி. மற்றும் ஜாதகம், தசாபுத்திகள், அது லக்ன ரீதியாக மட்டும்தான் நம்ம கொடுப்போமே தவிர பொதுத்தன்மையாக இந்த ராசிக்கு கூட்டில் தொந்தரவு உண்டு. கூட்டு வரும், ஆனால் பின்னாடி பிரச்சனையும் இருக்கும். அப்போ கூட்டு யாரை சார் போடலாம்? வெளிநாட்டுக்காரங்க, வெளியூர்காரங்க அப்படின்னு மாறும். உறவில் கூட்டு போட்டவர்கள் பாதிப்பைத்தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க.
அப்போ இந்த விஷயம் கவனமாக இருக்கணும். தொழில், இந்த ராசிக்கு தொழில் சம்மந்தப்பட்டதில் முதல்ல சாரம்பு சாதாரண இதாக சேர்ந்து போக போக பெரிய லெவலில் வருவாங்க. ஒரு அரசியலில் இருக்கிற இதே நபர்கள் சாதாரண போஸ்டிங் போய் பெரிய லெவலில் வருவாங்க. இது அவ்வளோ சக்ஸஸ். இன்னும் நான் தெளிவாக பேசுகிறேன். முதல்ல இந்த ராசிக்கு கையில் காசு வச்சுருந்தா காசு கரைஞ்சிரும். வந்த மாதிரி இருக்குது போகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிற ராசி இந்த ராசி தான். இந்த ரெண்டாம் இடம், இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் பார்த்திங்கன்னா குரு உச்சம் பெறுகிறது. குருன்னா நகைகள், ஆபரணங்கள், அப்போ டெபாசிட் போடுறது, ஒரு பெரும் பணத்தை கையில் வைப்பது வீப்பில் வைப்பது பதிலாக ஒரு பேங்க்கில் போட்டு டெபாசிட்டாக பண்ணுறது, ப்ராப்பர்ட்டியாக போடுறது, கைக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வச்சுக்கணும். இவங்களுக்கு அந்த மாதம் மாதம் வருகின்ற பணமாக வைத்தால் நல்லது. ஒரு சிலர்லாம் கடன் வாங்கி ரொட்டேட் பண்ணிட வேணான்னு கேட்பாங்க. இவங்களுக்கு சிறு கடன் வாங்கி ரொட்டேஷன் உண்டு, பெரும் கடன் இல்லை. அப்போ கடன் சம்மந்தப்பட்டது இவங்களுக்கு சூட் ஆகும். இந்த ராசிக்கு ஒரே ஒரு இன்னும் ஏக்கம் இருக்கும், எல்லாமே இருக்குது, லைஃப்பில் ஒரு பூர்த்தி அடையலைன்னு ஒரு திருப்தியின்மை இருந்துக்கிட்டே இருக்கும். மனநிலைமையே பார்த்திங்கன்னா சில காலம் இதாக இருக்கும், கொஞ்சம் அவ்வளோ பிரைட்டாக பண்ணுவாங்க, டக்குன்னு கொஞ்ச நாள் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அதுக்குண்டான கடவுள் வழிபாடு ஜாதக ரீதியாக பார்த்து அந்த கடவுள் வழிபாடு என்ன அதெல்லாம் பண்ணும் பொழுது நிச்சயமாக மீண்டு வந்துடுவாங்க. இந்த ராசிக்கு கையெழுத்து போடுற யோகம் உண்டு. பயணங்கள் ச வண்டி பைக்கு சம்மந்தப்பட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த காருங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கே, அதை பார்த்து கவனமாக இருங்க. காரு, நான்கு சக்கர வாகனங்கள் கவனம். குறிப்பாக ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, அதில் அந்த ஆம்னி பஸ்ஸாக இருக்கலாம், லாரி நடத்துகிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. இந்த ராசி தன்மையில் கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு. சரி, இப்போ ஆரம்பிச்சிட்டோம், என்ன பண்ணுறது? கவனம் கவனம் கவனம். சூட்சம விஷயமே இங்கே தான். வண்டி வாகனங்கள், அழகு சாதன பொருட்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த ராசி சரியாக பயன்படுத்த வேண்டிய ராசி. ரைட். குலதெய்வம் இருக்கா? குலதெய்வம் இறைவன் அருள்னு இவங்க அவ்வளோ வச்சுருப்பாங்க. ஆனால் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த ஆற்று ஒட்டி இருக்கிற குலதெய்வத்தை வழிபட்டால் யோகமாகவும், ஆறு ஆறை ஒட்டி இருக்குது, எங்கள் சாமி ஆற்றுல வந்தது, ஆறு ஏரிக்கரைகள் ஒட்டி இருக்கிற இல்லை, இந்த மாதிரி தெய்வங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் மற்ற தெய்வங்கள் பார்க்கும்போது நீங்கள் போராடி அருளை பெறுற மாதிரி இருக்குது. அப்போ உங்களுக்குன்னு ஒரு உபாசன தெய்வம் இருக்கும், அது லக்ன ஜாதக ரீதியாகவும் அந்த தெய்வத்தை பிடிச்சி அதுக்குண்டான வழிவகைகள் பார்த்து அப்போ வாழ்க்கையில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருங்க. எந்த ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன், எந்த ஒரு சபையிலையும் இது ஒரு வழி பிறக்கவே இல்லை, டோர் ஓப்பன் ஆகலை அப்படின்போது இந்த இறைவனை வழிபட்டு பண்ணும்போது அடுத்தடுத்து தெரிஞ்சிடும். குழந்தை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. இந்த ராசிக்கு குழந்தை விஷயத்தில் திருப்தி குறைவு, புத்திர தோஷம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். அதில் என்னென்னா ஒரு சிலர் குழந்தை தாமதம்னு வருத்தப்படுறது உண்டு. ஒரு சிலருக்கு ஒரே ஒரு பையனாக போயிடும், இல்லை ஒரே ஒரு குழந்தை பெண் குழந்தையாக போயிடும், அடுத்த வாரிசுங்கிறது பிரச்சனை. ஒரு சிலர் குழந்தை இருந்து ஹெல்த் இஷ்யூஸ், ஒருத்தர்கள் லேட்டாக பிறந்து சின்ன ட்ரீட்மெண்ட். இப்போ குழந்தை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஜாதக ரீதியாகலாம் பார்க்கும்போது தத்து கொடுத்து எடுக்க வேண்டியது இருக்கா, இப்படிலாம் பார்த்துட்டு, ஏன்னா குழந்தை தான் உங்களுக்கு அசட், அதைத்தான் நோக்கி நோக்கி ஏங்கிட்டு இருப்பீங்க. அதில் கவனமாக டீல் பண்ண வேண்டிய விஷயம். மூத்த சகோதர சகோதரிகளிடம் கவனம். இல்லை அண்ணன் அக்கா என்ற சித்தப்பா உறவில் உறவு வகையில் கவனமாக இருக்க வேண்டிய ராசி. இந்த ராசிக்கு கரணம் தப்பினால் ஒரு விபத்துங்கிற மாதிரி நடக்கக்கூடியது. அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் மாறிடும். இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு முதல்ல இறை வழிபாடில் வேலை, மூத்த சகோதரர்களும் வேறுபாடு வரும்போது முருகர் அருள் உங்களை காப்பாற்றும். சஷ்டி விரதத்தில் சகலத்தையும் வெல்லும் ராசி இந்த ராசிங்க. ஜாதக ரீதியாகுது. கோச்சா ஜாதக ரீதியாக பார்த்து இன்னும் சொல்லலாம். கோச்சார பரிகாரங்கள் பண்ணலாம். அப்போ இந்த ராசிக்கு வாழ்வில் எந்த ஒரு துன்பங்கள் இருந்தாலும் மீண்டு ஜெயிக்க முடியுமா? முடியும். வேலையில் ஜெயிக்க முடியுமா? நிச்சயமாக வரும். பொருளாதாரம், திருமணங்கிற பாயிண்ட், திருமணம் ஒரு விஷயம் இருக்கா இல்லையான்னு ஒரு குழப்பங்கள், நடந்த திருமணம் கரெக்டாக கரெக்டான வரனை தான் சூஸ் பண்ணிட்டாமான்னு ஒரு குழப்பங்கள், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் சந்திக்காத மிதுனம் இல்லை. லைஃப் பார்ட்னர் கரெக்டாக அவசரப்பட்டுட்டோமா அப்படிங்கிற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதில் குறிப்பாக இந்த கிளாஷஸ், ஈகோ கிளாஷஸ் வந்திருக்கும். உங்களிடம் இருக்கும் ஒரு குறையை சொல்லி அவர் திட்டும் பொழுது உங்களுக்கு மனசே விட்டுறலாங்கிற அளவுக்கு இருக்கும். ஏடா இப்போ என்னடா பண்ணோம் அப்படி அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அப்போ இந்த கருத்து வேறுபாடெல்லாம் வரும்போது ஒரு வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணி தான் குறைக்கணும். பூர்வீக சொத்து இருக்கா? சூட்சமம் பார்த்தோம். பூர்வீக சொத்து உண்டு. அதில் பயன் அங்கே நீங்கள் பயன்படுத்த முடியுமான்னு கேட்டால் வாடகைக்கு விட்டு வாங்கலாம், இல்லை மற்றவங்களுக்கு இதை கொடுக்கலாம். அதில் குறிப்பாக தடை பிரச்சனை, காம்பவுண்டு வால் ப்ராப்ளம் இல்லாத வீட்டில் சுபிகமாக இருக்க முடியும். அப்போ பூர்வீக ஊர் உங்களுக்கு செட் ஆகுமா? நிச்சயமாக பூர்வீக சொத்துக்கள் வர வாய்ப்புண்டு. ஏதோ ரெண்டுன்னு வரும், ரெண்டு சென்ட்டாக இருக்கலாம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இல்லை ரெண்டு பேர் கையெழுத்து போடுறது, ரெண்டு டாக்குமெண்ட்டு. இதை பற்றி சூட்சமாக இன்னும் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நான் ஒரு புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for டுடேன்னு. இந்த புக்கில் ஃபண்டமெண்டல் அவ்வளோ எளிமையாக எழுதி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வர மாதிரி இருக்குது, பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த புத்தகம் ஃபேஸ் அமே யூ கூகுளில் போட்டிங்கனாலே அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ இந்த வீடு சம்மந்தப்பட்டதில் எப்போவுமே ஒரு வாடகைக்கு ஓட்டுற மாதிரி வரும். முதல்ல ஒரு வண்டி வாகனங்கள் கவனமாக வாங்கிக்கோங்க, நிச்சயமாக மீண்டு வந்துடுவீங்க. கால் சம்மந்தப்பட்டது அடிக்கடி ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டதில் ஏதோ வேலை வாய்ப்புகள் கிடச்சா மனசுக்கு இதாக இருக்கும், இதெல்லாம் பார்க்கலாம். இந்த ராசி தவிர்க்க வேண்டியது முக்கியமான விஷயம் ஒன்றே ஒன்று, அது என்னென்னா உங்களுடைய ஓப்பனாக பர்சனலான சீக்ரெட்டை எல்லாரோடும் ஓப்பனாக பகிர்ந்து கொள்ளுவது. உங்கள் சீக்ரெட் நீங்கள் மெயின்டைன் பண்ண பண்ண ஜெயிச்சிட்ருப்பீங்க. ஏன்னா மனசு தங்காது. இந்த ராசி மூன்றாம் வீடு இல்லையா, டக்கு டக்குன்னு ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லிடும்.
நீங்கள் கண்டுபிடிக்கிற, நீங்கள் ஜெயிச்சு ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் பெற்றதை கவனமாக பயன்படுத்தணும். அது சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப். பிஸ்னஸில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது லாபகரமாக அமைய. பிஸ்னஸ் உண்டா? பிஸ்னஸில் உண்டு ராசிக்கு. வேலை ஃபஸ்ட்டு, பிஸ்னஸ் செகண்ட். அப்போ பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணணும், பண்ணலாம், லக்ன மடிப்பில் பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸ் அப்படின்னு வரும்பொழுது வேலையாட்களோட எண்ணிக்கை, வேலையாட்கள் கரெக்டாக அமைந்த மிதுனம் ஜெயித்து கொண்டே இருக்கின்றன. வேலையாட்கள் தான் பிரச்சனை இருக்கும். உங்கள் பணத்தை ஏமாற்றியோ ஒரு சிலதை எடுத்தோ அப்படின்னு தொந்தரவு வந்துடும். ஒரு பைக்கை கொடுத்து விட்டேன், போய் பார்க்கிங்கில் போட்டு விட்டு ஃபைன் ஆயிடுச்சு. இப்போ வேலையாட்கள் சரியாக அமைகின்ற மிதுனம் ஜெயிக்கும். இது ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய ராசிங்க. ஆக மொத்தம் இது பொதுவாக உங்களுக்கு இறை வழிபாடாக நீங்கள் ஒரு தீர்த்தம், தீர்த்தம் சம்பந்தப்பட்ட கோயில்கள், அப்போ ராமேஸ்வரமாக இருக்கலாம், ஆற்றங்கரை ஏ நீர்நிலை ஒட்டி இருக்கிற ஒரு கோயிலை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. இதில் உங்கள் வாழ்வில் வெளிச்சம் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே பார்த்திங்கன்னா வெளிச்சம் நிச்சயமாக இறைவன் தே சூட்சம விஷயங்கள் கொடுத்துக்கிட்டு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கார். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.